என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பாவாகிய நான் உனக்காக பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று நான் உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ உனக்காக ஓரிடத்தை பிடித்து விட்டாய். இவை இதை நினைத்து நீ முதலில் பெருமகிழ்ச்சியோடு இரு. என்ன நடந்தது என்று என் பிள்ளை யோசிக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் உன் கண் முன்னால் வந்து நிற்கிறது அல்லவா? நாம் எதையெல்லாம் தொலைத்தோம், எந்த விஷயத்தை எல்லாம் இழந்து விட்டோம் என்று சொல்லி என் குழந்தை மேலும் மேலும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இனியும் இந்த வருத்தத்தை எல்லாம் போக்கி உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு வேண்டிய நேரம் உன் அப்பாவாகிய எனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னுடைய எதிரில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவர் வருகின்றார் என்றால், என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தின் அருள் உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். தெய்வத்தின் அருள் விரைவாக கிடைத்துவிட்டால் மட்டும் போதுமா என்று கேட்டோமானால் இல்லை. என் பிள்ளையே, தெய்வம் இருப்பதை நீ உணர்வு பூர்வமாக உணர வேண்டும். உன்னை சுற்றி தெய்வம் உனக்கு என்னவெல்லாம் செய்கின்றது என்பதனை நீ உணர்வு பூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் உன்னிடத்தில் கொடுக்க என்றும் இந்த அப்பா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மன நிறைவான ஒரு வாழ்க்கையை நான் என்றும் உனக்கு கொடுக்க தயாராகத்தான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் எதற்கெடுத்தாலும் குழப்பம், எதற்கெடுத்தாலும் தயக்கம். இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற இந்த குழப்பத்தையும் தயக்கத்தையும் உனக்குள் இருந்து வெளியேற்றி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன் கைகளில் முழுமையாக ஒப்படைக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் நிறைவாக கொடுக்கின்றேன். என் குழந்தையே, என்னவெல்லாமோ உன்னை சோதித்ததல்லவா? நான் சொல்கின்ற இந்த அடையாளம், அதாவது நான் சொல்கின்ற இந்த வண்ணத்தில் இவர்களிடத்தில் ஒரு துணி இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக என் குழந்தையே, நீ நினைத்த வெற்றி உன் கைகளில் பெறப்போகின்றாய் என்று அர்த்தம். அவ்வளவு எளிதில் யார் கண்களுக்கும் தென்படாது. என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளை, அது உன் கண்ணுக்கு தென்பட்டால் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் சாதித்து விடுவாய். நீ நினைத்த வெற்றியை உன் வாழ்க்கையில் உறுதி செய்து விடுவாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நான் அவ்வளவு எளிதில் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் பேச்சை மீறி, நான் சொல்கின்ற வார்த்தைகளை மீறி சென்றாயானால் மட்டும்தான் நான் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாத பட்சத்தில் என் சொல் கேட்டு நடக்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது அப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டேன். உனக்கான வெற்றியை உறுதி செய்யாமல் உன்னை விட்டு வேறெங்கும் நகர்ந்து செல்ல மாட்டேன். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த அப்பா உன் கண் முன்னால் தோன்றி இருப்பதை நீ உணர்ந்திருக்கின்றாயா? என் பிள்ளையே, இந்த இரவில் உன்னுடைய மனதில் தேவையில்லாத ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னை நான் வெளியில் கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற ஏகப்பட்ட விஷயங்களை நீ வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் என்பதனை நீ உணர தொடங்கிவிட்டாய் அல்லவா? எந்த மாற்றங்களையும் என் பிள்ளையினால் தெளிவாக உணர முடியவில்லை.
எந்த திருப்பங்களையும் என் பிள்ளையினால் சட்டென்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்து விட்டது. எல்லாமும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் வந்து சேர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அந்த தருணத்தை நான் உனக்கு குறித்து கொடுப்பதனால்தான் இப்பொழுது இந்த நொடி பொழுதில் நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் உறுதி செய்து தருகின்றேன். நாளைய விடியலில் இந்த அடையாளத்தோடு நீ இவரை காணும் பொழுது உடனே நீ என்ன சொல்ல வேண்டும் என்பதனையும் உன் அப்பா உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, சர்வ சாதாரண விஷயம் அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நடக்கின்ற காரியம் அல்ல. உனக்கு நடக்கின்ற இந்த நேரம் நீ நினைத்ததை விட அதிகப்படியான வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்ய போகின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்ததை விட அதிகப்படியான மாற்றத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள போகின்றாய் என்பதனை நீ உணர வேண்டும். உன் கைகளில் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அது என் குழந்தை நீ முழுமையான மகிழ்ச்சியோடு தெளிவான எண்ணங்களோடு பெற்று கொண்டால் போதும். உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக உனக்கு மாறும். இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுத்த இந்த துன்பத்தை எல்லாம் கடந்து உனக்கான நல்ல நேரத்தை நிச்சயமாக உருவாக்கும். நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ்க்கையின் உச்சத்தை நோக்கி அழைத்து சென்றிருக்கிறது. அப்பேற்பட்ட நேரத்தில் இந்த அடையாளத்தோடு வருகின்றவரை நீ கண்டாயானால் உனக்கே தெரிந்துவிடும் நம் வாழ்க்கை நல்லதொரு முன்னேற்றம் வந்து கொண்டிருக்கின்றது என்று உனக்கே புரிந்துவிடும். நம் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. இந்த திருப்பத்தை உணர்ந்து இனி நம்மை சுற்றி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டாலே போதும். வேறெந்த விஷயங்களும் உன்னை பாதிக்காது. வேறெந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சட்டென்று கஷ்டங்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, எந்த நொடியில் உன் வாழ்க்கை மாறும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்றவரை நீ காண்கின்ற நொடி உன் வாழ்க்கை மாற்றத்திற்கான நொடி என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
அப்படி என்ன அடையாளம், யார் வரப் போகின்றார், அவரை கண்டவுடன் நீ என்ன சொல்ல வேண்டும் என்பதனை உனக்கு அப்பா சொல்கின்றேன். சற்று கவனமாக கேள் என் குழந்தையே. நாளை விடியலில் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்த அணிந்தவர்கள் யாரேனும் ஒருவரை நீ எதிரில் கண்டாயானால், அதிலும் குறிப்பாக அவர்கள் கழுத்திலோ அல்லது இடுப்பிலோ பச்சை வண்ணத்தில் வேட்டியோ துண்டையோ அணிந்திருப்பதை நீ கண்டு விட்டாயானால் முருகப்பெருமானே உன் எதிரில் வந்ததாக நினைத்துக்கொள். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கின்ற பாக்கியம் உனக்கான நேரம் நாளைய விடியலிலிருந்து உனக்கு இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ யாரேனும் ஒருவரை கண்டுவிட்டால் போதும், முருகப்பெருமானின் அருள் உன் வாழ்க்கையில் நிறைவாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ சொல்ல வேண்டியது ஓம் சரவணபவ என்பது மட்டும்தான். என் குழந்தையே, நீ நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் அனைத்தும் கிடைக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள்ளப் போகின்றாய். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க போகின்றேன். என்ன நடந்தாலும் நல்லபடியான மாற்றங்கள் உனக்கு கிடைக்கும். இனி எல்லாமும் உன் வசமாக மாறும். இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக மாற்றங்களை கொடுக்கும். இனி உன் வாழ்வில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இனி எதற்கும் கலங்காதே. உன் அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும்.